அனைவருக்கும் வணக்கம் சற்று அறிவிப்பின்படி குடும்ப அட்டைதாரர்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் அவர்களுக்கு முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பை தமிழக அரசு பத்தி விரிவாக தெரிஞ்சுக்க வெளியிட்டுள்ளதுனா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க வீடியோ போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிரஸ் பண்ணிக்கோங்க இதுவரைக்கும் இந்த சேனல சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் தவங்க தமிழ்நாட்டில் பொது திட்டத்தின் கீழ் குடும்ப அட்டைதாரர்களுக்கு ரேஷன் கடைகள் மூலமாக அரிசி இலவசமாகவும் பருப்பு சீனி கோதுமை சமையல் எண்ணெய் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் மலிவு விலையில் வழங்கப்பட்டு வருகிறது இதனால் ஏழை எளிய மற்றும் நடுத்தர மக்கள் மிகவும் பயன்பெற்று வருகின்றனர் இந்த நிலையில் கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறை செயலாளர் ராதாகிருஷ்ணன் ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளார் அதன்படி விலை கடைகளில் சிறு தானியங்களையும் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது குறிப்பாக ராகி எனப்படும் கேழ்வரகை வெளி மாநிலங்களில் இருந்து இந்திய உணவுக் கழகம் மூலம் கொள்முதல் செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது விலை கடைகளுக்கு முதல் இரண்டாம் வெள்ளிக்கிழமைகளிலும் மூன்றாவது நான்காவது கிழமைகளிலும் விடுமுறை என்று இருப்பதை மாற்றி ஒரே கிழமையில் விடுமுறை அளிப்பது குறித்து பணியாளர்கள் சங்கங்களிடம் பேசி முடிவெடுக்கப்படும் பாமாயில் தட்டுப்பாடு இல்லாமல் வழங்கப்பட்டு வருகிறது அரிசி நியாய விலை கடைகளில் அடையாளம் அறிய விரைவில் மட்டுமல்லாது வரும் காலங்களில் ஆண்ட்ராய்டு ஆப் மூலம் அடையாளம் காண நடவடிக்கை எடுக்கப்படும் மாநிலம் முழுவதும் தேர்தலுக்காக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த புதிய ரேஷன் கார்டுகள் வழங்கும் பணி விரைவில் தொடங்கப்பட உள்ளது என்று அவர் தெரிவித்துள்ளார் இந்நிலையில் சில ரேஷன் கடைகளில் பொருட்கள் வாங்கும் போது எடை குறைவாக இருப்பதாக குற்றச்சாட்டுகள் தொடர்ந்து வருகின்றன இதை தீர்க்கும் வகையில் பொருட்களை பாக்கெட் செய்து விற்பனை செய்ய உணவுப் பொருள் வளங்கள் துறை முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகி அதன்படி முதற்கட்டமாக சேலத்தில் உள்ள ஒரு ரேஷன் கடையில் பாக்கெட்டில் அடைக்கப்பட்டு உணவுப் பொருட்கள் விநியோகம் செய்யப்படுகிறது அடுத்த கட்டமாக சோதனை அடிப்படையில் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் தலா ஒரு ரேஷன் கடையை தேர்வு செய்து பாக்கெட் உணவுப் பொருட்கள் விற்பனை செய்யப்பட உள்ளதாக கூறப்படுகிறது இதற்கு மக்களிடையே கிடைக்கும் வரவேற்பை பொறுத்து மேலும் விரிவுபடுத்த தமிழக அரசு திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது